சரி, படம் ரிலீஸுக்கு அப்புறமா யாராவது நிறைய விஷயங்கள் சொல்லுவீங்க, இப்படிலாம் நாங்க எடுத்தோம், இப்படிலாம் நான் ஒரு இன்சிடென்ட் நடந்துன்னு சொல்லுவீங்கன்னு பார்த்தா எல்லாருமே ஒரு ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் மாதிரியே பேசிடுறீங்களே சார். ஓகே, ஸோ இப்போ சார் கூப்பிடுறேன், செல்வா சாரை. ஸோ சார் எப்படி பேசுவார் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ டேரக்டரா நம்ம வந்து பயங்கரமா எனக்கு ஓவர் the generation வந்து பயங்கர இன்ஸ்பயர் ஆயிருக்கும் சாரோட படங்கள் பார்த்து. ஸோ இப்போ அவரோட ஆக்டரா பார்த்து ரசிச்சுட்டே இருக்கும். குறிப்பா நடிகரா அவரோட டைலாக் டெலிவரிக்கு நான் பர்சனலா பெரிய ஃபேன். ஸோ அது நிறைய வசனங்கள் இருக்கும் ஒவ்வொரு படத்துலையும். அதே மாதிரி ஆரியன்லையும் நிறைய விஷயங்கள் வந்து அவர் பேசிட்டே இருக்காரு. அந்த விஷயங்கள் எல்லாமே ரசிச்சுட்டே இருக்கலாம். ஸோ அழகர் சொன்னது சரியா தப்பா, அழகர் எப்படிப்பட்டவர் அப்படின்றதா வந்து கடந்த ஒரு வாரமா டாக்கா இருக்கு. ஸோ அழகர் எனும் இயக்குனர் நடிகர் செல்வராகவன் அவர்களை அன்புடன் பேச அழைக்கிறேன்.
நீ பாட்டுக்கு ஒரு நல்ல படம் எடு, அதை கொண்டு போய் சேர்க்கறது எங்கள் வேலை அப்படின்னு. அது இல்லைன்னா இது ஒரு ஃபுல் ஃபேமிலியே இல்லை. எங்கள் ஃபேமிலி அது எல்லாமே வந்து நாங்கள் ஃபார் the press and மீடியாவுக்கு கடமைப்பட்டிருக்கோம். ஏன்னா யாருமே இல்லாமல் முதல் படம் துள்ளுவதோ இளமை அப்படின்ட்டு இன்னைக்கு வரைக்கும் தனுஷ் இன்னைக்கு வரைக்கும் வந்து எங்களை தூக்கி கரை சேர்த்துட்டு இருக்கீங்க எப்பயுமே. அதுக்கு மிக மிக நன்றி. அது முடிஞ்சால் இதை எங்கேயோ மென்ஷன் பண்ணுங்க. ஜென்ரேஷன் தாண்டி தாண்டிலாம் நான் இல்லைங்க, இதே ஜென்ரேஷனில் தான் இருக்கேன். கொஞ்சம் வயசை கம்மி பண்ணி சொல்லுங்க. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. அண்ட் ஃபார் விஷ்ணு அண்ட் பிரவீன் அவங்களுடைய பரந்த மனசுக்கு ரொம்ப நன்றி. என்றைக்குமே கடமைப்பட்டிருக்கிறேன். Thank you.
Expect பண்றோம் சார் உங்களோட ஆன்ஸ்கிரீன் பிரசன்ஸை தாண்டி உங்களோட டைரக்ஷனுக்கும். சார் ஒவ்வொரு இன்டர்வியூ எல்லாரும் கேட்கறது தான். ஸோ அதுக்கு எப்படியா பதில் சொல்லிருங்க சார். ஸோ இப்போ சினிமா பத்திரிகையாளர் சங்கத்திலிருந்து திரு கார்த்தி அவர்களை அன்புடன் மேடை அழைக்கிறேன். விஷ்ணு சார் அவர்களுக்கு ஒட்டுமொத்த படக்குழுவுக்கும் என்னென்ன கம்மி சார். வாங்க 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 வாங்க
பாராட்டி ஆகணும் விஷ்ணு விஷால் சார். அதாவது எங்களுடைய குறைகளை வந்து ஒரு சின்ன வருத்தம், அன்னைக்கு படம் கொஞ்சம் லேட்டானதில் அதை இன்னைக்கு வந்து வேற லெவலில் பூர்த்தி பண்ணீங்க. அதற்காக எல்லாருமே நன்றி தெரிவிச்சுக்கிறோம். உண்மையா பத்திரிகையாளரோட நட்பா இருக்கிற மாதிரி நடிக்கிறது வேற, உண்மையாவே நட்பா இருக்கிறதுங்கிறது வேற. அது விஷ்ணு விஷால் சார் இந்த மேடையில் இருக்கிற எல்லாருமே அதை சிறப்பாக செஞ்சிருக்கீங்க. எல்லாருக்கும் சால்வை போட தான் ஆசை. ஆனால் தயாரிப்பாளரும் ஹீரோவுமான விஷ்ணு விஷாலுக்கும் எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச இயக்குனர் நடிகர் செல்வராகவனுக்கும் இந்த படத்தோட இயக்குனர் சாருக்கும் வந்து எங்கள் 71 ஆண்டு பாரம்பரியம் மிக்க சினிமா பத்திரிகையாளர் சங்கத்தின் சார்பாக நான் செயலாளர் RS Karthik, பொருளாளர் சேவியர், இணைச் செயலாளர் சுகுமார், இன்னும் இங்கே இருக்கிற செயற்குழு மெம்பர்கள் மதுவெளி ராஜா வாங்க வாங்க அண்ணா, நல்ல அண்ணா, கௌரவ தலைவர் நெல்லை சுந்தரராஜன் அவர்கள், எல்லாரும் மேடைக்கு வரோம்.
பிஆர் புது பிஆர் நம்மள
மாதிரி அக்ராஸ் the industry கலக்கிட்டு இருக்கீங்க. அதை அப்படியே கண்டினியூ பண்ணி எங்களை என்டர்டெயின் பண்ணிட்டே இருங்க. ஸோ அடுத்ததா டேரக்டர் பிரவீன் அவர்கள். ஸோ முதல் படம் ஒரு கிரியேட்டருக்கு ஆல்வேஸ் ஸ்பெஷல் தான். அது மக்கள்கிட்ட போய் சூப்பராக ரிசீவ் ஆயிருச்சு, மீடியா கிட்ட போய் பயங்கரமா ரிசீவ் ஆயிருச்சு, அது இன்னும் இன்னும் ஸ்பெஷல். ஸோ த்ரில்லர் படங்கள் நம்ம எவ்வளோ படங்கள் பார்த்துருக்கோம் ஓவர் the years. இன்னைக்கு அக்ராஸ் the language வந்து நிறைய படங்கள் ஓடிடியில், தேட்டர்ஸ்லன்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இவ்வளோ படங்கள் பார்த்த மக்களுக்கு அதுல புதுசா ஒரு த்ரில்லர் கொடுக்கறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. அதை ரொம்ப அழகா தன்னோட ஸ்கிரிப்ட் மூலியமா அதை ஜட்ஜ் பண்ணி அதை மக்கள்கிட்ட எடுத்துட்டு போய் இன்னைக்கு மக்கள்கிட்ட இருந்து ரிசப்ஷனை வாங்கிட்டு இருக்காரு. ஸோ டைரக்டர் பிரவீன் அவர்களை பேச அன்புடன் அழைக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த படம் தியேட்டருக்கு போய் பார்த்த எல்லாருக்கும் நன்றி. ஆடியன்ஸுக்கும் நீங்கள் எல்லாருக்குமே, எஸ்பெஷலி ஃபார் the media, நீங்கள் தான் இந்த படத்தை சப்போர்ட் பண்ண, ரிவ்யூ பண்ண. இந்த சப்போர்ட் இன்னும் இதுக்கப்புறம் ஃப்யூச்சரில் இருக்கும்னு நான் ஆசைப்பட்றேன். Thank you, thank you very much. Then again entire cast and crew நான் ஆல்ரெடி thank பண்ணியிருக்கு. And then always very special thanks to Vishnu always. Thank you.
Sir, என்ன எல்லாரும் கம்மியா பேசுறீங்க? ஏன்னா ஒரு த்ரில்லர் படத்துக்கு இன்டர்வியூ கொடுக்கும்.